பட்டி ஸ்டிச் பண்ணுறதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிகினர்ஸுக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டியிருக்கேன். அங்கே பாருங்கள், சென்டர் டாட்டுக்கு நேராக பட்டி கிளாத்தில் ஒரு அர்க்காத் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். அந்த அர்க்காத்துக்கு நேராக சென்டர் டாட் வர்ற மாதிரி லைனிங் கிளாத்தை உள் பக்கம் லைனிங் வச்சு தைச்சிருக்க பக்கமும் ஒரிஜினல் கிளாத் இருக்கிற பக்கமும் அப்படியே திருப்பி வச்சு ஆப்போசிட்டாக திருப்பி வச்சு தைக்கணும். தைக்கும்போது சென்டர் டாட்டு தையலில் மாட்டிக்காமல் அதை தனியாக துண்டாக எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டுட்டு பட்டி லைனிங் கிளாத்து, ஃப்ரண்ட்டு கிளாத்து, பட்டியோட ஒரிஜினல் கிளாத்து இது மூணையுமே சமமாக பிடிச்சி தைக்கணும். பாருங்கள், தச்சு முடிச்சுட்டு பார்த்தா இப்படித்தான் இருக்கும், நீட்டாக இருக்கும் பாருங்கள். பிசுறும் தெரியாது, உள்ளே வெளியே ரெண்டையுமே பாருங்கள், பிசுறு இல்லாமல் தைச்சாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு பீஸ் எடுத்துக்கலாம். அதை எடுத்து அதே மாதிரியே சென்டர் டாட்டுக்கு நேராக அந்த அர்க்காத்து வர்ற மாதிரி வச்சு ஒரிஜினல் கிளாத்தை ஒரிஜினல் கிளாத்து பக்கமும் லைனிங் கிளாத்தை லைனிங் கிளாத் பக்கமும் திருப்பி நடுவில் அந்த பட்டி துணி ரெண்டுக்கும் நடுவில் அந்த நம்ம டாட் பிடிச்சோம்ல ஃப்ரண்ட்டு அது இருக்கிற மாதிரி வச்சு பிடிச்சி அந்த மூணு துணியும் சமமாக இருக்கிற மாதிரி பிடிச்சி தைக்கணும். பட்டி துணி ரெண்டு டாட் பிடிச்சோம்ல ஃப்ரண்ட்டு பார்ட்டு, அது அந்த டாட் பிடிச்ச ஃப்ரண்ட்டு பார்ட்டு நடுவில் இருக்கணும், ரெண்டு பட்டி துணிக்கும் நடுவில் இருக்கணும். அந்த மாதிரி வச்சு அந்த சென்டரில் பிடிச்ச டாட்டு அந்த தைக்கும்போது அந்த தையலில் விழக்கூடாது, விழுவாமல் அதை தனியாக ஒதுக்கிட்டு தைக்கணும். அது துண்டாக தனியாக தெரியணும் கடைசியில் பார்த்தாக்க. அப்போ தான் அந்த கப் ஷேப்பு இழுத்துக்காமல் நல்லாயிருக்கும். பொறுமையாக தைச்சி காமிச்சிருக்கேன் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபினிஷிங் பாருங்கள், நீட்டாக இருக்கும். பிகினர்ஸ்க்கும் ஈஸியாக புரியும், அது மாதிரி தான் காட்டியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க. பிகினர்ஸும் இது மாதிரியே தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பட்டி பீஸ் ரெண்டும் ஓரத்தில் இருக்கும், நடுவில் நம்ம டாட் பிடிச்ச ஃப்ரண்ட் பார்ட் இருக்கும். கிளியராக தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் அதை ரெண்டையும் எடுத்து விடணும். எடுத்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி எடுத்து விட்டு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கணும். படிமான தையல் போட்டுக்கிட்டால் அப் அண்ட் டவுன்ஸ்லாம் வராது கீழே மடித்து அடிக்கும்போது. அதே மாதிரி ரெண்டு பீஸ்லேயுமே படிமான தையல் போட்டு எடுத்துக்கணும். அப்போ நமக்கு அப் அண்ட் டவுன்ஸ்லாம் வராது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போடுறது கொஞ்சம் க்ரிப்பாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பேக் சைடு தச்சு ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டு எவ்வளோ பேக் சைடுக்கு நேராக எவ்வளோ ஹைட்டு இருக்குதுன்னு மார்க் பண்ணி மடித்து தைக்கணும். ஃப்ரண்ட்டு பக்கம் சைடு ரெண்டு பக்கமே மார்க் பண்ணி வச்சுக்கணும். மார்க் பண்ணி அர்க்காத் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், மடித்து அடிக்கலாம். ரெண்டு பீஸ்லேயுமே அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். நான் பாருங்கள், மடித்து இன்னொரு மடிப்பு மடித்து தைக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அது மாதிரி தைங்க. இதே மாதிரி இன்னொரு பீஸையும் எடுத்து நம்ம ஹைட்டு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு நேராக மடித்து ரெண்டு மடிப்பு மடித்து தைச்சிக்கோங்க. பொறுமையாக காட்டியிருக்கேன், பிகினர்ஸ்க்கு ஈஸியாக புரியும். வீடியோவை பார்த்து நீங்களும் கற்றுக்கிட்டு தைக்கலாம். கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கிறதுனால கிளியராக தெரியுது பாருங்கள் மடித்து அடிச்சிருக்கிறது. இது ஈஸியாக ஃபினிஷ் பண்ணலாம். நம்ம ஹைட்டு பிரச்சனைலாம் அதில் வராது. ஃப்ரண்ட்டு பேக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன்ஸ் வரும் தெரியுங்களா, அந்த மாதிரிலாம் இதில் வரவே வராது. வந்தாலும் ஈஸியாக கரெக்ட் பண்ணிக்கலாம் இதில். அதனால் பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இப்படி மடித்து தைக்கிறது. அப்புறம் கீழே ஒரு எக்ஸ்ட்ரா தையல், அந்த எட்ஜில் ஒரு எக்ஸ்ட்ரா தையல் போட்டுக்கோங்க. கொக்கி மாட்டும்போது சுருண்டுக்காமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி தையல் போட்டால். பாருங்கள், ரெண்டையுமே காமிச்சிருக்கேன், இவ்வளோ நீட்டாக இருந்திருக்குன்னு பாருங்கள்.
பிகினர்ஸ்க்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி காட்டியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிகள், சந்தோஷம்.